மசுக்குட்டி கடிச்சா நாங்க அந்த மசுக்குட்டி எந்த மரத்துல இருந்ததோ அந்த மரத்தின் இலையை எங்கட கையில தேய்ச்சாலே அந்த நோய் அகற்றக்கூடிய, அந்த எங்களுக்கு வந்த அந்த அலர்ஜிக் தன்மை அகற்றக்கூடிய தன்மை இருக்குது.
உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் கொடியின் அபிவிருத்தி திட்டத்தின் பயணத்தில் நெடுந்தீவுக்கு அண்மையில் நாங்கள் சென்றிருந்தோம். அங்கே மூலிகை கண்காட்சி ஒன்று இடம்பெற்றது. அந்த மூலிகை கண்காட்சி நிகழ்வில் நாங்கள் கலந்து கொண்டோம்.
ஒரு பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்படுற சளி காய்ச்சல்களுக்கு வந்து திப்பிலி என்று சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மிகவும் சிறந்தது. இது வந்து பூனை மீசை. பூனை மீசை இதுல வந்து அந்த பூனை மீசை வந்து இந்த பூவுல வந்து அந்த பூனை இந்த மீசையில ரெண்டு பக்கம் அந்த இது அந்த அந்த இதுக்காக அந்த பேர் வந்திருக்கலாம். இது வந்து இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னா டீயா வருது இது இந்த பகுதிகள். ஓ, அந்த டீ என்ற பகுதியில வருது. இப்ப அதை வந்து டயபெட்டிக் பேஷண்டோ இல்ல ஹைப்பர் டென்ஷனுக்கெல்லாம் மிகவும் சிறந்த மூலிகை.
எங்களுடைய மண்ணில் அனைத்து வளங்களுமே இருக்கின்றது. எங்களுடைய மண்ணில் இல்லாத வளங்களே இல்லை. அதிலும் குறிப்பாக இயற்கை வளம் என்பது அதிகமாக இருக்கின்றது. அதிலும் ஆயுர்வேத மருத்துவத்திற்கு தேவையான மூலிகைகள் கிடைக்கும் ஒரு வளம் மிகுந்த தீவாகவே நெடுந்தீவு இருக்கின்றது. அதை நாங்கள் சென்று அந்த கண்காட்சியில் பார்த்தபோது அறிந்து கொண்டோம். இப்படியெல்லாம் தாவரங்கள் இருக்கின்றனவா, இப்படியெல்லாம் மூலிகை செடிகள் இருக்கின்றனவா என்று நாங்கள் வியந்தோம். அந்த காட்சிகளையும் அது பற்றிய தகவல்களையும் நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்காக வழங்குகின்றோம்.
எல்லாத்தையுமே வந்து அவைகள் மூலிகைகள் எடுத்துக்கொள்ளுங்க தெரியாது. சிலது இது என்ன பிளான்னு தெரியாம அவைகள் அழிக்கிற தன்மையும் இருக்கு. அப்போ ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பர்பஸ் தான் நான் உங்களுக்கு
இது வந்து சாதாரணமா சுற்றுச்சூழல் உள்ள விஷயம் தானே?
இது என்ன சொல்லி சொல்லி சொல்லு.
சுற்றுச்சூழல்ல சாதாரணமாக இருக்கும்.
இது வந்து பூனை மீசை. பூனை மீசை வந்து இதுல வந்து அந்த பூனை மீசை வந்து இந்த பூவுல வந்து அந்த பூனை இந்த மீசையில ரெண்டு பக்கம் அந்த இது அந்த அந்த இதுக்காக அந்த பேர் வந்திருக்கலாம். இது வந்து இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னா டீயா வருது இது இந்த பகுதிகள். ஓ, அந்த டீ என்ற பகுதியில வருது. இப்ப அதை வந்து டயபெட்டிக் பேஷண்டோ இல்ல ஹைப்பர் டென்ஷனுக்கெல்லாம் மிகவும் சிறந்த மூலிகை. நீங்கள் வந்து எந்த மூலிகையில வந்து எடுக்க போறீங்கள் என்று சொன்னாலும் இன்னொருவருடைய
இல்ல இல்ல, நஞ்சருப்பான் நஞ்சருப்பான்.
நஞ்சருப்பான் வந்து இதுவும் வந்து இதுல பெருமருந்தண்டு கொண்டு இருக்கணும், நஞ்சருப்பான் என்று ஒன்று இருக்குது. ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். நாங்கள் அதான் என்னன்னு சொன்னா அது இந்த இலையில தோற்றங்கள், மற்ற தண்டோட அதை அமைஞ்சிருக்கிற வடிவங்கள் எல்லாம் வடிவம் பார்க்க வரும். சில இடங்கள்ல ரெண்டு பிளான்டையும் பார்த்தா அந்த இடத்துக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஏனென்று சொன்னா அந்தந்த காலநிலையில இப்ப இந்த பிளான்ட் இங்க வேற மாதிரி வளரும், சின்ன இலையோட ஒரு வேற கலர்ல இருக்கும். ஏன்னா அந்தந்த தட்ப வெப்ப நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதுகளை வந்து தெரிந்து கொள்ள வேணும்.
அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி பிளான் எஃபிகசி வந்து மாறும்.
நஞ்சருப்பான் மாறுபடும்.
அந்த லேண்ட் அந்த சொயிலின் டெக்ஸ்சருக்கு ஏற்ற மாதிரி அந்த எஃபிகசி.
இது வந்து அத்தி, பஞ்சதுவர்ப்பி என்று சொல்ற அத்தி, நாவல், அப்படியான இது வந்து என்ன பட்டைகள் வந்து வேர்ல பயன்படுறது அஸ்ட்ரிஞ்சன் ஆக்ஷன், அதாவது துவர்ப்பு செய்கைகளை உடையது. இது வந்து இந்த புண்கள் வந்து கழுவுறதுக்கு, மற்றது வந்து இது வந்து எங்களோட யூட்ரஸ் இந்த பியூரிபிகேஷனுக்கு இது வந்து உதவுது. அப்படியான இதுகளுக்கு இது வந்து மற்ற அஸ்ட்ரிஞ்சன் ஆக்ஷன் இருக்கிறபடியாது இந்த பட்டையில மிகவும் சிறந்தது. இந்த பஞ்ச துவர்ப்பி என்று சொல்லப்படுறதுல சேருது.
ஆளரச தீப்பினாவில் அஞ்சு இதுல இது ஒரு நல்ல பாட்டா
இது வந்து திப்பிலி, கிட்டத்தட்ட நாங்கள் இந்த வெத்திலை மாதிரி இருக்கும். இது இந்த இலை வெத்திலை இல்ல, திப்பிலி மிளகுண்ட வெரைட்டியை சேர்ந்தது. இது பிப்ப இதுவும் வந்து திரிகடுகு என்று சொல்லப்படுகின்ற மூன்று விதமான ஒரு மூலிகை பொருட்களோட சேர்ந்து பாவிக்க அது ஒரு ஆக்ஷன் வந்து இருக்கும். இப்ப ஒரு பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்படுற சளி காய்ச்சல்களுக்கு வந்து திப்பிலி என்று சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மிகவும் சிறந்தது. இதுல பயன்படுற பகுதி பார்த்தோம்னா இந்த வெள்ளையா இருக்கல்லோ, இது கொஞ்சம் பழுத்து ட்ரை ஃப்ரூட் ஆகும். இது வந்து கருப்பா வரும். அங்க உங்களுக்கு ட்ரை ஆகி அங்க காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.
அதுல நான் வச்சு
அதை நாங்க பறித்து இந்த திரிகடுகின்ற பொருட்களோட சேர்த்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி இதுல வேரும் மருத்துவத்துல பயன்படும். இது இல்லை. இது வந்து குப்புளா. இதுவும் சாதாரணமா நாங்கள் வந்து இப்படி ரோட்டால போயிருக்கிய குப்பை மேனிமா இதுவும் இருக்கும் தெரியாது.
ஸ்கின் டிசீஸ்
குப்புளாய் மிகவும் நல்லது. இப்ப வந்து சில பேருக்கு அந்த எக்ஸிமா அதுகள் எல்லாம் பெருமெல்லோ, அப்ப அதுல வந்து எங்களுக்கு குப்ளாய் பேஸ்ட் சொல்லி நாங்கள் எங்கட ப்ரிப்பேர்ட் மெடிசினே இருக்கு.
அடுத்தான்
இப்ப அந்த இதுக்கு வந்து எங்கட நாங்க இதுல இருந்து மருந்து செய்வோம்.
புதுசு
குப்ளாய் பேஸ்ட் என்று வரும். எக்ஸிமா போன்ற ஸ்கின் வெர்சஸ்
ஸ்கின் டிசீஸுக்கு கூட எங்கட சித்த மருத்துவத்தை பொறுத்தவரைக்கும் ஸ்கின் டிசீஸுக்கு கூட நாங்கள் பாவிக்கிறோம்.
போன்ற நல்ல.
தீபத்தின் தீ கொண்டு தேசத்தை சரி செய்வோம். இழை போல இணைந்தோடும் கடலாக மாறிடுவோம். சோகங்கள் தொடராது, தொடர்ந்தாலும் தளராதே. உனக்காக உறவுண்டு சொந்தம் கொள்ளும் நாள் வருமே. தமிழா தமிழ் சாகாவரம் கொண்டுள்ளது. தேசமடா நம் கையிலடா, அதை வென்று நம் தாயிடம் கொடுத்திடுவோம். கடமையடா சொந்த உடமையடா, கண்கள் காணும் நாள் தான் உறங்கிடுவோம். ஜீவனே நம் தேசமே, ஜீவனே அது தொலைவா, ஜீவனே இது கனவா, ஜீவனே இல்லை விதியா. தாய் தந்தை தான் கண்ட காட்சிகள் காண்போமா, நாள்தோறும் கனவாலே நெஞ்சம்தான் அழுகிறதே. வாழ்க்கைக்கு ஒளி தந்த தேசத்தை பாருங்கள், அலையாலே இருள் கொண்டு வெளிச்சம் தேடி அலைகிறதே. தமிழா, உன்னை எதிர்க்கும் சக்தியை உடைத்தெறிவோம். உண்மையடா நாம் அகதியடா, அதை அழிக்கும் பயணம் தொடங்கிடுவோம். வீரனடா வீர தமிழனடா, அது உயிர்கள் சொல்லும் வேதமடா.
இப்படி அருமையான வளங்களை எல்லாம் கொண்டதுதான் எங்களுடைய மண்ணாக இருக்கின்றது. அது தவிர நெடுந்தீவு என்பது சுற்றுலாத்துறைக்கு ஏற்ற ஒரு தீவாக இருக்கின்றது, அழகிய ஒரு தீவாக இருக்கின்றது. கடந்த காலத்தில் 15,000 குடும்பங்களுக்கு மேற்பட்டவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். தற்பொழுது 4,000 குடும்பத்திற்கு உட்பட்டவர்களால் அந்த கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கிராமத்தவர்கள் கூறினார்கள். ஆனால் நாங்கள் அங்கே சென்று பார்த்த பொழுது வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் எல்லாம் இருக்கின்றது. நிச்சயமாக வெளிநாட்டவர்கள் வந்து பார்வையிட்டு ரசிக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இருக்கின்றது. சுற்றுலாத்துறைக்கு ஏற்ற வகையில் நெடுந்தீவையும் மாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் நெடுந்தீவை சென்று பார்வையிட்டிருந்தோம். என்னென்ன விடயங்கள் எல்லாம் அங்கே நாங்கள் கொண்டு வரலாம், எப்படி அந்த நெடுந்தீவில் இருக்கும் வளங்களை நாங்கள் பயன்படுத்த முடியும், சுற்றுலாத்துறை பயணிகளுக்கு என்னென்ன வசதிகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தேடலோடு தான் இந்த பயணம் இருந்தது. அதில் ஒரு பகுதியாகத்தான் இந்த மூலிகை கண்காட்சி நிகழ்வும் அமைந்திருந்தது. இந்த அபிவிருத்தி திட்டத்தை ஒழுங்கு செய்த மாதகல் ஜெகன் அவர்கள் மற்றும் அவருடைய குழுவினருக்கும் நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.